حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
என்ன கருத்து? வணக்கத்துக்கு பாத்திரவான் யாரும் இல்லை அல்லாஹுவை தவிர. யாரும் இல்லைங்கிறது யாரை குறிக்குது?
அவன் அல்லாத வஸ்து
அவன் அல்லாத அனைத்தையும் சொல்லும்.
அவன் அவன்
அவன் அல்லாத அனைத்தையும் குறிக்குது. எல்லாம் அதுல கட்டுப்பட்டு போச்சு. இருலோக ரட்சகர் வரைக்கும் அதுல கட்டுப்பட்டான். அப்ப இருலோக ரட்சகரையும் நாம் வணங்க மாட்டோம். அரும நாயகத்தை முஹப்பத்துவோம், அவங்களுக்காக உயிரை கொடுத்துருவோம், மனைவி மக்களெல்லாம் தத்தம் செஞ்சிருவோம். ஆனா நாயகத்தை அல்லாவாக்கி வணங்க மாட்டோம், இலாவாக்க மாட்டோம். இப்ப வேற கருத்துல அல்லாஹுவை தவிர வேற யாரையும் வணங்க வேண்டாம் என்று ஏன் அல்லாஹ் தடுத்தாங்க? இப்ப வணக்கத்துக்கு பாத்திரவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னா எதிரி கேள்வி கேட்பான், ஏன் நீங்க ஓர வஞ்சனை செய்றீங்க, அல்லாஹ்வை தவிர மற்றவர்களை ஏன் வணங்கக்கூடாது அப்படின்னு கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்?
வஸ்து உண்மையிலே இல்லையே.
ம்
ஹக்கீகத்து அல்லாஹ் தவிர வஸ்து சக்தியும் இல்லை.
இல்ல தாய், இப்ப ஹகீகத்தில் அல்லாஹ் தவிர ஒண்ணும் இல்லையேன்னு சொன்னா இது ஊட்டு பேச்சு, ஷேக் ஊட்டு பேச்சு. ஷேக்கு சொன்னதை திருடிக்கிட்டு ஒப்படைப்பீங்க, இதை போய் வெளியில சொல்ல போவீங்க. ஹகீகத்தில் ஒண்ணும் இல்லையேன்னு சொன்னோன்னா ஃபத்வா கொடுத்துருவோம், மாட்டிக்குவீங்க. அது சொன்னா எப்படி முடியும்? அல்லாஹுவை தவிர மற்றவர்களை நான் வணங்க மாட்டேன்னு நீங்க சொன்னாங்க ஏன்னு கேட்கிறான். அதுக்கு ஜவாபு என்ன? அல்லாஹுவை தவிர வேற யாரும் என் தேவையை பூர்த்தி செய்ய இல்லை. என் தேவை மட்டுமல்ல, சகல கோடி சிருஷ்டிகளுடைய தேவை பூர்த்தி செய்யக்கூடிய எஜமானன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. ஆகையால் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. பாயிண்ட் வழக்குச்சுக்கலாம். உங்களுக்கு கமால் சார் அமீர். அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் யாரும் இல்லை. ஏன் கேள்வி பிறக்கும்? எதிரி கேட்பாங்க ஐயா, என்ன பதில் சொல்லுவீங்க? அவனை தவிர அனைத்து சிருஷ்டிகளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை. அப்ப யாரை வணங்குவோம்? யாரு தேவையை பூர்த்தி செய்யறானோ அவனை தான் வணங்குவோம். வணங்குச்சு.
மற்றவர்களுடைய தெய்வம் இருக்குங்களே, அது தேவையை பூர்த்தி செய்யாது. பக்தர்களை வேலை வாங்கிக்கும், வணக்க வழிபாடுகளை வாங்கிக்கும், பக்தர்களுக்கு உபகாரம் செய்யும். நாம ஒப்புக்கொண்ட தெய்வம் அப்படியா இருக்கு, நம்மளுடைய இலா அப்படியா இருக்கு. நாம் அல்லாவை இலாவாக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்லி தன்னை வணங்க சொல்றான்? உங்களுடைய சகல சகல தேவைகளையும் நான் பூர்த்தி செய்யறேன். இந்த உண்மையை நீ உணர்ந்து சீக்கிரம் வணங்குன்னு சொல்ல இல்லப்பா அல்லாஹ். உடனே வணங்குன்னு சொல்ல இல்லை. இந்த உண்மையை முந்தி விளங்குட்டான். என்ன தவிர உன் தேவை யாரும் பூர்த்தி செய்யலேங்கிற உண்மையை நீ உணர்ந்துக்க. உணர்ந்து நீ முடிவுக்கு வா. பாபா வீட்டுல சோறு, பாபா வீட்டுல சோறு தின்றுக்கிறது, சிச்சா வீட்டு ஆட்டம் மேய்க்கிறது. ஆமா, போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை, போஸ்ட் ஆபீஸ்ல சம்பளம் கொடுப்பாங்க. அல்லாஹுவை வணங்குவோம்.
சரி.
இதுக்கு பகரமா அல்லாஹ் என்ன செய்வான்?
சரி.
நம்ம தேவையை பூர்த்தி செய்யணும். இப்ப என்ன எப்படி வணங்குவோம்? ஆயிரக்கணக்கான தேவைகளை அல்லாஹ் வச்சிருக்கிறானத்தா, லட்சோப லட்ச தேவைகளை அல்லாஹ் சுமத்தி இருக்கான். அப்ப எந்த நிபந்தனையின் பேர்ல அல்லாஹ் தன்னை வணங்க சொல்றான்? முழு குர்ஆனுடைய சாராம்சம், குர்ஆனுடைய ஆயாத்துகளை நல்ல விதமாக ஆராய்ச்சி செஞ்சா என்ன குர்ஆனுடைய தத்துவம் தெரியுது. அல்லாஹ் எதை சொல்லி தன்னை வணங்கும்படியாக வற்புறுத்துறான்னு கேட்டா, என் அடியார்களாகி உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நான் தான் பூர்த்தி செய்கிறேன். ஆனா இந்த உண்மை உங்களுக்கு உடனே விளங்காது, நீங்க ஆராய்ச்சி செஞ்சு விளங்குங்க. என்னுடைய நபி கொண்டு வந்த கலிமாவுடைய அடிப்படையில விளங்குங்க. விளங்குனதுக்கு பிறகு உங்களுக்கு நியாய உணர்வு பிறக்கும். பாபா பாபா வீட்டுல சோறு தின்று சிச்சா வீடு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா பாபா துரத்தி விட்டுற மாட்டாரா? சகல சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய எஜமானனாக அல்லாஹ் இருக்க, அவன் அல்லாத வஸ்துக்களை நீங்க வணங்கி வழிபட்டால் அல்லாஹு தாலா தன் தேவை பூர்த்தி செய்யறதை நிறுத்திக்குவான், நெருக்கடியில போட்டுக்குவான். நியாயம் என்ன சொல்றது? என்ன ரெண்டாம் கிளாஸ் பாடம் நடத்துகிற தனியே அவ்வளோ என்ன ரொம்ப விளங்காத மாதிரி பார்க்குறது. முதல்ல ஒரு கருத்து சொன்னோம்னா அதில் அவங்களை காமிச்சு ஏத்தி பாராத்து காமிச்சு.
இப்ப அந்த ரெண்டாவது கருத்தை அதை திருப்பி என்ன சொல்றேன், ஏன் அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது? இன்னும் வணக்கம் என்றா என்ன, அதன் பக்கம் நான் வரல. இப்ப ஏன் வணங்கக்கூடாது அது பேச்சு. அப்ப அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறபடியால் அவனை அன்றி வேறொன்றையும் நாங்கள் வணங்க மாட்டோம், வணங்கக்கூடாது சட்டப்படி. இப்போ என்ன உங்களுக்கு ஆதாரம் வேணும்? ஆராய்ச்சி வேணும். நீங்க இதை ஆராய்ந்து இப்ப சொல்றீங்க, உண்மையிலேயே உங்க தேவை அனைத்தையும் அல்லாஹ் தான் பூர்த்தி செய்யறானாங்கிறத நீங்க விளங்கணும், நீங்க உணரணும். அதனால தான் குர்ஆன் விளங்க சொல்லிவிட்டாங்க. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நிச்சயமா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற எஜமா அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிறத முந்தி நீங்க விளங்குங்க. என்னை வணங்குறது பின்னால இருக்கட்டும், முந்தி விளங்கு. விளங்குன பிறகு உன்னுடைய கல்புல நியாய உணர்வு வரணும். இவ்வளவு என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய எஜமானனை விட்டு வேற ஒரு வஸ்துக்கு நான் அடிபணிய மாட்டேன், வேற ஒன்றை நான் வணங்க மாட்டேன் என்று உங்களுடைய உள்ளத்துல நியாய உணர்வு பிறக்கணும். அதற்கு பிறகுதான் இஸ்லாம் வணக்கத்தை வற்புறுத்து. அப்பாயின்மெண்ட் முந்தியா வேலை முந்தியா? அப்பாயின்மெண்ட் ஒத்துக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு அப்பாயின்மெண்ட். உங்களை அல்லாஹு தாலா தன்னுடைய அடியானாக ஏற்றுக்கொண்டான். எந்த நிபந்தனையின் பேர்ல? இதான் நிபந்தனை ரெண்டு பேரும் மத்தியில. இது ஒரு உடன்படிக்கை, அக்ரிமெண்ட். அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கு இடையில ஒரு ஒப்பந்தம். திருக்கலிமா இருக்குங்களே, இது ஒப்பந்தம். அதாவது நீங்க அல்லாஹ் இடத்துல என்ன சொல்றீங்க? யா அல்லாஹ், அனைத்து சிருஷ்டிகளுடைய தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய எஜமானனாக நாங்கள் உன்னை தெரிந்து கொண்டோம். நல்ல விதமாக நாங்கள் ஷேഖிடத்துல இல்முகளை வாங்கி ஆராய்ச்சி செஞ்சு கொஞ்சம் கூட அதுல எங்களுக்கு கசடு இல்லாத அளவுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. நிச்சயமா தேவை நீ தான் பூர்த்தி செய்யற. அல்லாஹ் எப்படி தேவையை பூர்த்தி செய்யறாங்கிறது விளக்குறது அது பின்னால் உள்ள பிரச்சனை. ஒரு பாடம் முடியும் போது அந்த பாடத்திலேயே வரணும். ஆனபடியினால் உன்னை தவிர நான் வேற யாரையும் வணங்க மாட்டேன். இது திருக்கலிமா மூலியமாக நீங்க அல்லாஹ்வுக்கு அக்ரிமெண்ட் கொடுக்குறீங்க, உறுதிமொழி கொடுக்குறீங்களா? அப்ப ஹக்குத்தாலா உங்களுக்கு என்ன உறுதிமொழி கொடுக்குறான்? என் அடியானை என்னை தவிர நீ வேற யாரையும் நிச்சயமாக வணங்க மாட்டேன் என்று வாயால சொன்னதை நீ செயலால நிரூபிப்பியானால் என்னுடைய உன்னுடைய வாழ்க்கையில எந்த கட்டத்திலையும் நீ என்னை தவிர வேற ஒரு வஸ்து வணங்காதவனாக இருந்து வாழ்ந்து காட்டினா உன்னுடைய அனைத்து தேவைகளையும் நான் பூர்த்தி செஞ்சு காட்டுவேன். இது அல்லாஹு தாலாவுடைய நிபந்தனை.
ஃபல நுஹ்யியன்னஹும் ஹயாத்தன் தய்யிபா. கலிமாவுக்கு பேர் என்னங்க? கலிமா தையிபா. மூமினுடைய வாழ்க்கைக்கு எல்லாம் பேர் என்ன வச்சான்? ஹயாத்தன் தையிபா. நீ கலிமா தையிபாவில கலிமா தையிபா இருக்கு, அதை நீ நிரூபிச்சு காட்டுன்னு, நான் ஹயாத்த தையிபாவை நிரூபிச்சு காட்டு. வாக்குறுதி போறான். பாபா விவாக ஒப்பந்தம்னு சொல்லுங்களா? நிக்கா திருமண ஒப்பந்தம் என்ன செய்யறாங்க உங்க பக்கத்துல? நிக்காவுக்கு
இங்கே
ஈஜாவுக்கு
ஆமாம்
என்ன சொல்ற மாப்பிள்ளை? இன்னாரு மகள் இன்னாரு, இத்தனை ரூபா மகருக்கு, இன்னின்ன சாட்சியின் பேர்ல, இன்னாருடைய வக்காலத்தின் பேர்ல இந்த சபை அறிய நான் நிக்கா மனைவியாக ஏற்றுக்கொண்டேன்.
ஆமாம்
ராஜார் சொல்லி கொடுத்தா ஒத்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
பெண் இடத்துல கேட்டு வந்துடுறான், இன்னாரு மகன் இன்னாரு, இத்தனை ரூபா மகருக்கு நான் வக்கீலா இருந்து உன்னை நிக்கா செஞ்சு கொடுக்க போறேன், என்ன சொல்றேன்னு போய் ரெண்டு பேரும் கேட்கறான். அவன் சம்மதம் தெரிவிச்சிடறான். விவாக ஒப்பந்தம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம்.
ஆனதுல இருந்து என்ன பொறுப்பு? மனைவி என்ன வாக்கு கொடுக்குறா?
என்ன வாக்கு?
இல்லத்தா அவ அந்த ஈஜாப கபூல்ல இன்னாருடைய மகன் இன்னார நான் கணவனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன்னு சொல்றாளே, அதுல இருந்து அவ உறுதிமொழி என்ன கொடுக்குறான்?
ஆமாம். எப்படி
அந்த ஒப்புக்கொண்டதுல கருத்து என்ன? நான் யாரை கணவனாக ஏற்றுக்கொண்டேனோ அவனை தவிர வேற ஒருவனுக்கு என்னுடைய கற்பை பறிகொடுக்க மாட்டேன். ஆஹ் அது இருக்கு அங்கே.
ஆ ஆமாம்
விளங்குச்சுங்களா? விளங்கு. இந்த ஒப்பந்தம் செய்யறாங்க. நான் பிறந்து வளர்ந்து பாலிகாகி கற்பை காப்பாத்தி வச்சிருக்கிறேன்னு, அந்த கற்பை இன்னைக்கு குர்பானி செய்யறேன் உனக்கு.
ஆமாம்
யார மணந்து கொண்ட புருஷனுக்கு அவனுக்கு குர்பானி செய்யறேன். எந்த அடிப்படையில? இன்று முதல் நான் ஒன்னை தவிர வேற யாரையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
சரி.
என் கற்பை வேற யாருக்கும் பறி கொடுக்க மாட்டேன். ஒப்பந்தம் செஞ்சுட்டாளா? புருஷன் ஒப்பந்தம் என்ன செஞ்சுட்டான்? அப்படியா இருந்தா இன்னையிலேருந்து உன்னை பராமரிக்கிற பொறுப்பு நான் எடுத்துக்கிட்டேன். பெஞ்சாதிக்கு உணவு உட வீடு கொடுக்கறது புருஷன் பேர்ல வாஜிபா இல்லையா?
ஆமாம்.
எதனால?
கட்டிப்பிடிச்சி அந்த கற்பை காப்பாற்றி.
கற்பை அடுத்தவனுக்கு பறி கொடுக்காததுனால தான்.
ஆமாம்
மற்றவர்களை தன்னுடைய கற்புல அவ பங்கு கொடுக்க, அதனால கணவன் அவளுக்கு உணவு உட கொடுக்கிற பொறுப்பை தான் ஏத்துக்கணும்.
ஆமாம்.
எக்ரிமெண்ட் ஆயிடுச்சு. இந்த எக்ரிமெண்ட் நீடிக்குமா நீடிக்காது? உடன்படிக்கை நீடிக்கும்.
மீன்
அவ கற்பை பறி கொடுத்தா
அது மோசமான தான்.
அது கொஞ்சமும் மோசமான
ஆமாத்தா, அந்த மோசமான நிலை வந்துட்டா புருஷன் என்ன செய்வான்?
விவாதம் வந்து செய்யலாம். விவாதம் வந்து
செய்யலாமா?
செய்யக்கூடாது. விவாதம் வந்து ஏற்படலாம்.
நீங்க வயசானதுனால இப்படி மாத்தி பேசக்கூடாது. வாலிப பிள்ளைகள், ரோஷம் உள்ள பிள்ளைகள்லாம் உட்காந்துருக்கு. சில பேர் தல்லாக்கெல்லாம் வேற பக்கம் துண்டு துண்டா வெட்டி விடுவான் பாவா.
இது
ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்கு நிறைச்சு போச்சு.
அப்படின்னு அப்படின்னு அப்படின்னு
அதனால நமக்கு வாலிப பிள்ளைகளை கேளுங்க தெரியும்.
அப்படின்னு
துண்டு துண்டா வெட்டி போடுற பத்திரிகைகளை நீங்க பாக்குறது. மனைவியின் கழுத்தை அறுத்து ஊர்வலம் வந்தான்.
அப்படி
ஏன்? கள்ளக்காதல். வேற ஒரு ஆடவனை காதலித்தாள், அல்ல தன் மனைவியுடன் வேற ஒரு ஆடவனை பார்த்தான், ஆத்திரம் அடைந்து கழுத்தை அரைத்து ஊர்வலம் வந்தான்னு போடுறானே கத்திலே தூங்கிக்கிட்டு.
வருது
சரில்ல? இப்ப நீங்க என்ன விவாகரத்து செய்யலாம்ங்கிறீங்களே? அப்போ மனைவி கருப்பை பறி கொடுக்குது, பாதுகாக்கிற கருப்பு.
இருக்குல்ல. சரி
அந்நிய ஆடவனை ஏறிட்டு பார்க்க விட மாட்டான், வேத்த ஆம்பளை கிட்ட பேச மாட்டான், வேத்த ஆம்பளைய கண்ணால பார்க்க மாட்டான்.
சரி.
விளங்குச்சு? தன்னை அவ்வளவு கருப்பை காப்பாத்தி வைக்கிறான், தன் புருஷனுக்கே சொந்தப்படுத்தி வச்சிருக்கான். என்ன செய்வான் புருஷன்?
தன்னுடைய கடமை நிறைவேற்றணும். தன்னுடைய சம்பளம்
ரத்த வேர்வையை கொட்டி சம்பாரிச்சு கொண்டாந்து அவ காலடியில கொட்டுவான், தலையில கொண்டாந்து கொட்டுவான். இல்லைன்னா அவ கேட்பா, ஏன்டா கட்டிக்கிட்ட, மரியாதையை சோறு கூட தண்ணி கூட இல்லைன்னா அறுத்து விட்டுருப்பா, வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டு நீ நிம்மதியா இருக்கிற.
சரி
உரிமை இருக்கா இல்லையா அவளுக்கு? நேர்மையா நடக்கக்கூடிய அடியான் யாரெல்லாம் உன்னை தவிர வேற யாரையும் நான் வணங்குறேன்னா பாத்துக்க, என் கற்பனை பறி கொடுக்க. அல்லாவை தவிர வேற ஒன்றை வணங்குறது கற்பை பறி கொடுத்த மாதிரி ஆச்சு. அப்ப நாம அந்த கற்பை பறி கொடுக்காத வரைக்கும் எல்லாம் என்ன செய்வான்?
நம்மளை காப்பாற்று.
சகல தேவைகளும் பூர்த்தி செய்வான் பாவா, காப்பாத்துறது சகல தேவைகளும் பூர்த்தி செய்வான் பாப்பா.
சரி
இங்க அமலெல்லாம் இல்லை, நல்லா விளங்கி. பனிரெண்டு வருஷ காலம் சஹாபாக்கள் திருக்கலிமாவுடைய பயிற்சியில தான் இருக்கும். மக்கமா நகரை விட்டு அருமநாயகம் மதீனாவுக்கு போறதுக்கு முந்தின வருஷத்துல மேராஜ் ராவையில கூப்பிட்டு அல்லாஹ் தொழுகை கொடுப்பான். அதுக்கு முன்னால பன்னிரெண்டு வருஷ காலம் கருப்பு தான் பயிற்சி கொடுக்கப்படும். திருக்கலிமாவுடைய தௌஹீது தான் கொடுத்தான். எங்க தொழுகை இருந்துச்சு? தொழுகை எப்ப ஃபர்தாச்சு?
வேற
மேராஜ் ராத்திரி இல்லை. அதுக்கு முந்தி பன்னெண்டு வருஷம் என்ன செஞ்சாங்க?
பின்னர்
நோம்பு மதீனாவுல போய் கடமையாச்சு, ஜக்காத்து மதீனாவுல கடமையாச்சு. அப்ப மக்காவில் இஸ்லாமானவங்க என்ன அமல் செஞ்சாங்க? அப்ப அங்க அமல் என்ன இருந்துச்சு? கற்பை காப்பாத்துறதுங்க. கற்பை காப்பாத்துறது அமலா இருந்துச்சு. கற்பு என்ன? அல்லாவை தவிர வேற ஒருவனை இலாஹன்னு விளங்காம இருக்கிறதுக்கு பேர் கற்பு. இப்ப கல்யாணம் செஞ்சு விட்டுட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டான் மாப்பிள்ள, சவுதிக்கு போயிட்டான், துபாய்க்கு போயிட்டான். விளங்குச்சு. அங்கிருந்து என்ன அனுப்புறான் மாசம் மாசம்?
அனுப்புறாங்க.
ஆமாம்.
ஏன் அனுப்புறான்? அவனுக்காக இவன் அவன் போய் ஆறு வருஷம் ஆச்சு. அவன் போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆ.
ஆறு வருஷம் ஆச்சு. ஆறு வருஷத்துல ஒரு நாளாச்சு இவன் அவனுக்கு சோறாக்கி போட்டாளா?
இல்லை.
மசாலா அரைச்சாளா? அவனுக்காக அரிசி களைஞ்சாளா? அவனுக்காக அரிசி கல்லு பார்த்தாளா? அவனுக்காக படுக்கை விரிச்சாளா? அவனுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுத்தாளா? அவன் துணியை தப்பி கொடுத்தாளா?
இல்லை.
அவன் அங்கே வண்ணானையும் அம்பட்டனையும் வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கான். இவன் வீட்டுல உல்லாசமா உட்காந்துருக்கிறான். டிராஃப்ட் ஏன் அனுப்புறான்? அமல் தான் செய்யலையே பாவா.
உட்காந்து
அவங்க வயசானவங்க கொஞ்சம் சிரமப்பட்டு வளர்ந்தாங்க. நான் அவங்களுக்கு சொல்றேன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்ற விஷயம். பாயிண்ட் பிடிச்சிக்கணும். ஆறு வருஷமாச்சு சிங்கப்பூருக்கு போய் டிராஃப்ட் கரெக்டா மாசம் மாசம் கரெக்டா வரும். பணிவிட செஞ்சாலும் அவனுக்கு ஆறு வருஷத்துக்கு இடையில பணிவிடையில பிரேக் வந்துருச்சுல்ல. பணிவிட அனுஷ்டானம், அமல். நீங்க அமல் அமல் கத்திக்கிட்டு இருக்கிறீங்களே, அமல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அதுக்கு விளக்க சொல்ற உங்களுக்கு என்ன என்ன அமல் செஞ்சாலும் பாபா புருஷனுக்காக சோறாக்கல, வீட்டை வீட்டுல அவருக்காக உல்லாசமா உட்காந்து திண்டு விட்டுட்டு இருக்கிறான். டிராஃப்டையும் அனுப்புறான். ஆஹ் இல்லம்மா, இந்த கோடிக்கணக்கான ஆண் பிள்ளைகள்ல இன்னவனை தவிர என் புருஷன் வேற யாரும் இல்லைன்னு சொன்ன சொல்ல காப்பாத்திட்டு இருக்கிறான். வேற ஒரு ஆடவனை இடையில புருஷன் ஆக்காம இருக்கிறாபா. சோறாகிறதுக்காக டிராஃப்ட் அனுப்பிச்சா ஆறு வருஷமாச்சு இவன் கை சோறு திண்டாவன். அந்த சோறெல்லாம் போகட்டும். முக்கியமான தேவை இல்லற தொடர்பு இருக்கா இல்லைங்களா? இவளை கொண்டு இல்லற தொடர்பு கொண்டு வருஷம் ஆறாச்சா இல்லைங்களா? ஆறு வருஷம் இல்லற தொடர்பு இல்லாதவன் டிராஃப்டையும் அனுப்புறான். பிரதானமான சேவையாச்சுங்களே பத்தினி தன் கணவனுக்கு செய்ய வேண்டிய பிரதானமான தேவை இல்லற தொடர்பு. அந்த சேவையை தடைப்பட்டு தடைப்பட்டு போச்சுங்களே தூரமா இருக்கிறதுனால. அப்படி இருந்து ஏன் கொடுக்குறான்? அங்கிருந்து தபால் எழுதலாம்ல. ஓடி உடனே நிக்கா செஞ்ச நாளையிலேருந்து ரெண்டு நாள் படுத்தினா அவ்வளவுதான். அதுக்கு பிறகு ஆறு வருஷம் ஆச்சு படுத்தினா குடிச்சு வந்துருச்சு, அதனால இப்ப பணம் எடுக்க முடியாதுன்னு சொல்றான் அவன். இல்ல, அவன் என்ன பாக்குறான், எனக்கு பணிவிட செய்யாம போனான்னு என் ஸ்தானத்துல வேற யாரையும் கொண்டு வந்தாலான்னு தான் பாக்குறான். அங்க இருக்கிறவன் அதை கண்ட்ரோல் பண்ண கவனிக்கிறான். வேற யாரையும் என் ஸ்தானத்துல கொண்டு வர, என்னுடைய இடத்துல என் படுக்கையில வேற ஆடவனை அவன் கொண்டு வர டிராஃப்ட் கரெக்டா வரும். ஊழியத்தை எங்க பாக்குறான்? நீங்க லட்சரக்காத்து தொழுவுறீங்க, கல்புல கைருல்லாவை இல்லாம வச்சிருக்கு. ஒரு தொழுகை என்ன செய்யும், நோம்பு என்ன செய்யும்? விளங்குச்சுங்களா? நாம தரீகத்து இஸ்லாம்னா என்னன்னு விளங்காம காலம் தள்ளிக்கிட்டு அனுஷ்டானங்களை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. அனுஷ்டானம் எப்போ வந்துச்சு? நாவா இது அனுஷ்டானங்கள் நியமிச்சமான வணக்கம். அது கலிமாவுடைய நிரூபணத்துக்காக வந்துச்சு. ஆரம்பத்துல எல்லாம் என்ன வச்சிருந்தான் பாயிண்ட். சரி, ஆறு வருஷமாக எந்த விதமான அமலும் புருஷனுக்கு செய்த மனைவி கரெக்டா அவன் பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறான். இடையில ஒரு சிறிய தவறு செஞ்சுட்டான், கற்பை பறி கொடுத்துட்டான். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரருக்கு செய்தி எழுதி விட்டான். மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரன் எழுதுவான்ல, இந்த மாதிரி சம்பவம் நடந்து போச்சுன்னு எழுதுவான். உன் மனைவி கற்பை பறி கொடுத்துட்டான். அடுத்த மாசம் டிராஃப்ட் வருமா, தல்லாக்கு தபால் வருமா?
ஆஹ் பின்ன நீங்க லட்ச ரக்காத்து தொழுது என்ன செய்யுது? கைருல்லாவே இல்லாம கல்புல விளங்கி இருக்கிறீங்க. கம்பெனியை கொண்டு பொழைக்கிறேன், ஈமான் உள்ள உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன என் போன்றவர்களுக்கு இந்த மாதிரி முரீதுகளை கொண்டு வழங்குறேன் போது என்னை தள்ளி விடுவாங்க. உங்களுக்கு எந்த வகையில நிஸ்பத்தில் அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்குறானோ அதுல ஷிர்கு நீங்க கொண்டு வரக்கூடாது. அவன் காசை அவ்வளவு இறுக்கி பிடிச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய அருள் வேணும்னா கியாம நல்லா இருக்கிறான். ரெண்டு பேருக்கு அல்லாஹ் இர்ஃபான் கொடுக்க மாட்டான்ட்டாங்க ஷேக். எல்லா ரிஃபீனும் இருக்கும். ஒன்னாவது கோடு சொல்லும், புருஷன் பெஞ்சாதியை பிரிச்சிருவான், அண்ணன் தம்பியை பிரிச்சிருவான், தகப்பன் பிள்ளையை பிரிச்சிருவான், கோடு சொல்லுவான், ஊரை ரெண்டாக்கிடுவான், கோடு சொல்லுவான். அவனுக்கு எல்லாம் மாரிஃபத்து. ரெண்டாவது கஞ்சன் பகீர், அவனுக்கு அல்லாஹ் இர்ஃபான். அட உனக்கு நல்லா தெரியுது ஒன்னது இல்லைன்னு சொல்லிவிட்டு இப்ப இங்க செலவழிக்கிற காசு யாருக்கு? என்னதான் என் தாத்தாவுக்கு, யாருக்கு? இப்ப அல்லாவுடையது யாருக்கு செலவு செய்யறோம்? அரே மஹ்லூக் ஹக்கே சிவா கொலை தீவான், அல்லாவுக்கே தான் செய்யறோம். அல்லாவுடையது அல்லாவுக்கு செய்யும் போது அழுவே என்ன, எவ்வளவு சந்தோஷமா நினைக்கணும்.